அளவில் வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய நாமக்கல் மாவட்ட தலைவராக இருந்து மிக சிறப்பாக செயலாற்றி வணிகர்களை ஒருங்கிணைத்து நெறிப்படுத்தி நாமக்கல் மாவட்டத்திற்கு மிகுந்த பயனுள்ள மனிதராக திகழ்கிற எங்களின் அன்பிற்கினிய திரு ஜெயக்குமார் வெள்ளையன் ஐயா அவர்களை கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த புதிய முயற்சியை நாமக்கல் நகரத்திலே தொடங்கி வைத்து தமிழகம் முழுக்க இருக்கின்ற அனைவரையும் திரும்பி பார்க்க வைக்கும்படியான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த தமிழ் சங்கத்திற்கு எங்களுடைய நாமக்கல் மாவட்ட தமிழ்நாடு வணிக சங்க பேரவை சார்பிலே நன்றியும் பாராட்டுதலையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு எங்கள் அழைப்பினை ஏற்று வணிகர் சங்கத்தின் சார்பிலே கலந்து கொள்ள வந்திருக்கிற நாமக்கல் மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிறார்கள். ராசிபுரம், பெரியமரளி, எலச்சிப்பாளையம், திருச்செங்கோடு உள்ளிட்ட வணிகர் சங்க நிர்வாகிகளுக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த நிகழ்ச்சியில் இந்த மாதிரியான ஒரு நாகரிகமான ஒரு அரசியலை முன்னெடுக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சியில் வர சம்மதம் தெரிவித்த வேட்பாளர்களுக்கும் எங்களுடைய வணிகர்கள் சார்பில் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய வணிகர் சங்கத்தை பொறுத்தவரை எங்கள் வணிகர் சங்கத்தில் ஜாதி, மதம், இனம், மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்டு செயல்படுகின்ற ஒரு சங்கம் எங்களுடைய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு. நாங்கள் வணிகத்துறையில் இருந்தாலும் பல்வேறு வணிகர்கள் பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இதையெல்லாம் மீறி எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது நாங்கள் அரசாங்கத்தை நோக்கி நாங்கள் எங்கள் கோரிக்கைகள் வைக்கிற போது எங்கள் வணிகர்களுக்கு சாதகமாக பேசுகின்ற ஒரு அரசியல்வாதியோ அல்லது அரசியல் அமைப்பில் பதவி பெற்ற ஒருவரோ இல்லை என்கிற வருத்தம் எங்களுக்கு நீண்ட நாட்களாகவே உண்டு. ஒரு காலத்திலே என்னோட அப்பா எல்லாம் தொழில் செய்த காலத்தில் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் அவரும் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தார். அப்போது வணிகத்திலே பிரச்சனைகள் என்பது இவ்வளவாக இல்லை. அந்த நேரத்தில் அவர்களெல்லாம் ஒரு தேர்தல் என்று வருகிற பொழுது எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த கட்சிக்கு மட்டும்தான் அவர் தனது வாக்கை செலுத்துவார். ஆனால் தற்போது இருக்கின்ற வணிகர்கள் பல்வேறு பிரச்சனைகள், வாழ்வாதாரம் பாதிக்கக்கூட வகையிலே தினந்தோறும் பிரச்சனைகள் சமாளித்து கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். இந்த வேளையிலே ஒரு வருகிற தேர்தலின் போது நாங்கள் கட்சிகளை எல்லாம் மறந்து எங்களுக்கு யார் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள், வணிகர்களுக்காக யார் குரல் கொடுப்பார்கள் என்கிற வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து வாக்களிக்கின்ற நிலையில் தான் இன்றைய வணிகர்கள் நாங்கள் இருக்கின்றோம். எங்களுக்கு கட்சிகள் என்பது இரண்டாம் பட்சமாக இருக்கிறது. காரணம், எங்களுடைய வணிகர் சங்க அமைப்பானது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே 30 லட்சம் வணிகர்களை உறுப்பினர்களாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 7500 சங்கங்கள் எங்களோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வேட்பாளர்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டுமானால் எங்களுடைய வணிகர் சங்கத்தில் 1 கோடி வாக்குகள் இருக்கின்றது. ஆனால் இவ்வளவு வாக்குகள் இருந்தும் எங்களுக்கு இவ்வளவு ஒரு பலம் இருந்தும் எங்களுடைய கோரிக்கையை ஒரு சட்டமன்றத்திலோ அல்லது பாராளுமன்றத்திலோ குரல் கொடுக்கின்ற வகையில் எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் இல்லை என்பதுதான் வேதனையான ஒரு விஷயம்.
ஒவ்வொரு காலத்திலும் ஒரு பொது நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அது பொதுமக்களோடு சம்பந்தப்பட்டது அல்லது வணிகர்களோடு சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியாக இருந்தாலும் அரசோடு இணைந்து செயல்படுகின்றவர்கள் இந்த வணிகர் சங்கத்தினர். அது கொரோனாவாக இருக்கட்டும் அல்லது வெள்ளம் பிரச்சனையாக இருக்கட்டும், முதலில் ஓடோடி வந்து நிற்பவர்கள் எங்களுடைய வணிகர்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது எங்களுக்கு குரல் கொடுக்க எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே இல்லை என்கிற வேதனை எங்களுக்கு எப்போதுமே உண்டு. இந்த தேர்தல் நிச்சயமாக வணிகர்கள் அனைவரும், ஏன்னா இந்த பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நிறைய இன்னல்கள் நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறோம். நிறைய கோரிக்கைகளை இந்த போன மாதம் வந்து அனைத்து கட்சி சார்ந்தவர்களும் எங்களை வந்து சந்தித்தார்கள். அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் பக்கம் பக்கமாக கொடுத்திருக்கிறோம். அவர்கள் எங்களுடைய ஆதரவு கேட்கிற போது நாங்கள் கேட்டது எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறோம் என்று எழுதி தருகிற கட்சிக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம் என்று சொன்னோம். ஆனால் எந்த அரசியல் கட்சியும் அதற்கு சம்மதிப்பதாக தெரியவில்லை. இன்று இந்த வருகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய வணிகர்களை பொறுத்தவரை எங்கள் வணிகர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கின்ற வேட்பாளர்களுக்கு எங்களது ஆதரவை கொடுக்கலாம் என்கின்ற முடிவோடு நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கை சட்டமன்றம் இருக்கின்ற போது நிறைய கோரிக்கைகள் இருக்கிறது. இந்த பாராளுமன்றத்தை பொறுத்து இரண்டு இரண்டு விஷயங்களை மட்டும் நாங்கள் சொல்லிக்கொண்டு மிக முக்கியமான கோரிக்கையாக என்னுடைய வணிகர்களை பொறுத்தவரை இந்த GST என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக 2017 கொண்டு வந்த GST அப்போ கொண்டு வரும்போது அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதி GST எளிமைப்படுத்தப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். 1 லட்சம் கோடி வருமானத்தை எட்டுகிற போது செய்வோம் என்று சொன்னார்கள். இப்பொழுது கிட்டத்தட்ட 1.75 லட்சம் கோடி வருமானத்தை ஈட்டித் தருகின்ற வணிகர்கள் 2 லட்சம் கோடியை தொடப்போவது. ஆனாலும் இன்னும் அந்த GST என்பது எளிமைப்படுத்தப்படவில்லை. ஒரு பொருளுக்கு பல்வேறு வகையான வரி விதிப்பு இருக்கிறது, அதை எளிமைப்படுத்த வேண்டும். இரண்டே இரண்டு வரிகளை மட்டும் அரசாங்கம் அதற்கு விதிக்கப்பட வேண்டும். இப்படி அந்த GST வரியை எளிமைப்படுத்தினால் சாதாரண ஒரு வணிகரும் GST கட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நிச்சயமாக அரசுக்கு வருவாய் அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த GST என்பதை எளிமைப்படுத்த வேண்டும் என்பதை எங்களுடைய முதல் கோரிக்கையாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இன்னொரு கோரிக்கை வந்து இந்த ஆன்லைன் வர்த்தகம். ஆரம்ப காலங்களிலிருந்து நாங்கள் ஆன்லைன் வர்த்தகத்திற்கு கடுமையான எதிர்ப்பை நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆன்லைன் உள்ளே வந்ததுன்னா சிறு குறு வியாபாரிகளுமே கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்று நாங்கள் பலமுறை நாங்கள் கோரிக்கையாக வைத்து வந்தோம். ஆனால் தொடர்ந்து இந்த ஆன்லைன் அசுர வளர்ச்சி பெற்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் நிச்சயமாக சிறு குறு வணிகர்கள் வாழ்வாதாரம் முற்றிலுமாக தொலைந்து போகின்ற ஒரு அபாயம் இருக்கிறது. எனவே அரசு இந்த ஆன்லைன் வர்த்தகத்திற்கு தடை விதிக்க இயலாமல் போனால் கூட இந்த ஆன்லைன் வர்த்தகத்தில் மிக முக்கிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து இந்த சிறு வியாபாரிகளை காக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே அனைத்து கட்சியை சார்ந்தவர்களுக்கும் நேரடியாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது, வழங்கியிருக்கிறோம். சில காலத்தின் அருமை கருதி இந்த இரண்டு விதமான கோரிக்கைகளை மட்டும் முன்னெடுத்து இந்த ஒரு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த தமிழ் சங்கத்திற்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய பேரவை சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.